அனைவருக்கும் வணக்கம். தொன்மை, வரலாறு, வீரம், கலை, இலக்கியம் என்று பல்வேறு நிலைகளில் தனித்துவத்துடன் சிறந்து விளங்கும் திருநெல்வேலி மாவட்டத்தின் ஆட்சித்தலைவராக வாய்ப்பு வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு பல்வேறு அறிவுரைகள் வழங்கியுள்ளார்கள். அதில் குறிப்பாக பொதுமக்களின் குறைகளை இன்முகத்துடன் கேட்டு பணியாற்ற வேண்டும் எனவும், பொதுமக்கள் அளிக்கும் கோரிக்கை மனுக்களுக்கும் முதல்வரின் முகவரி மனுக்களுக்கும் மக்கள் குறை தீர்ப்பு முகாம் மனுக்கள் மீதும் சிறப்பு கவனம் செலுத்திட விரைந்து தீர்வு காணும் வகையில் பணியாற்ற வேண்டும் எனவும் அறிவுரை வழங்கியுள்ளார்கள். அதன் அடிப்படையில் மக்களின் அடிப்படை தேவைகளுக்கும் மக்கள் நலத்திட்டங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பதோடு அரசின் சிறப்பு திட்டங்களான முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், விடியல் பயண திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் நாற்பத்தெட்டு திட்டம் போன்ற பல்வேறு சிறப்பு திட்டங்களுக்கும் மாற்றுத்திறனாளிகள் நலன் தொடர்பாக தனி கவனம் செலுத்தப்படும். சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மாவட்ட நிர்வாகம், காவல்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து செயல்பட நடவடிக்கை எடுக்கப்படும். ஒவ்வொரு துறைகளின் மூலம் செயல்படுத்தப்படும் திட்டங்களை ஆய்வு செய்யப்படும். பணிகளில் ஏதேனும் சுணக்கம் இருந்தால் நேரடியாக கள ஆய்வு செய்து மேன்மேலும் அதை செம்மைப்படுத்த என்னென்ன நடவடிக்கைகள் தேவையோ அவை செய்யப்படும். இந்த அனைத்து மக்கள் நலத்திட்டங்களும் கடைசி கடைக்கோடி மக்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்ற இந்த மகத்தான பணியில் நமது ஊடக நண்பர்களும் அனைத்து அலுவலர்களும் என்னோடு இணைந்து பணியாற்றுமாறு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
அந்த குறிப்பா நீங்க சொன்னீங்க தமிழகத்தின் பெருமை, குறிப்பா நெல்லை மாவட்டத்தோட பெருமையை காக்கப்படணும். நெல்லை மாவட்டத்தோட பெருமை என்றாலே தாமிரபரணி ஆறு தான். கிட்டத்தட்ட புதிய மல்ல துவங்கி புன்னக்காயல் வர இடத்துல பல இடங்கள்ல திருநெல்வேலி மாநகராட்சியில் சாக்கடை வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நாங்களும் தொடர்ந்து தொடர்ந்து ஒவ்வொரு கலெக்டரையும் சொல்றோம். அவங்க நான் இங்க பாருங்க, நான் அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுப்பேன், நான் போகும்போது இந்த ஆறு நல்லா இருக்கும்னு இருக்காங்க. ஒவ்வொரு கலெக்டர் உங்களோட இது எப்படி இருக்கும்?
நிச்சயமாக அந்த சேலஞ்சஸ் இருக்குது. அனைத்து துறைகளோடும் ஒருங்கிணைத்து ஆல்ரெடி நம்ம மாண்புமிகு உயர்நீதிமன்றம் அதில் சில வழிமுறைகள் வழங்கியிருக்காங்க. அதையும் நம்ம அரசாங்கத்துடைய வழிமுறைகள் அனைத்தையும் ஃபாலோ பண்ணி
உயர் நீதிமன்ற நீதிபதிகளை கேள்வி எழுப்பினாங்க சார்.
இல்லை அதை நாங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோம். நாங்கள் கார்பரேஷனோட இணைந்து கண்டிப்பாக நீங்கள் மேம்பட மேம்பாட பார்க்கலாம். கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்.
முதல்வர் முக்கியமான திட்டங்களை நேற்று அறிவிச்சுட்டு போயிருக்காங்க. ஆறு முக்கியமான திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க.
சரி சரி
அதனுடைய செயலாக்கம் உங்களோட தலைமையில எப்படி இருக்கு?
கண்டிப்பாக அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பூர்வாங்க நடவடிக்கைகள் என்னென்ன செய்யணுமோ அதுக்கு நிலமெடுப்பு நடவடிக்கைகள், தேவையான நிலங்களோ அதுக்கு உண்டான பேசிக் ஃபவுண்டேஷனல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்து விரைவில் செய்யப்படும். அது எவ்வளோ குயிக்காக வந்து நம்ம டெலிவர் பண்ண முடியுமோ, இந்த ஆண்டு நம்ம எலெக்ஷனை நோக்கி போகிற எலெக்ஷன் இயர்னால வந்து வெகு விரைவில் நடவடிக்கைகள் எடுக்கப்படும். குறுகிய காலத்துக்கு முன்னதாகவே திட்டங்களை முடிப்ப நடவடிக்கை எடுக்கப்படும்.
அதிக அளவு அமைச்சர் அதிக பொறுப்பேற்கிறீங்க.
முதல் முதலமைச்சர் கலெக்டரா
உங்களுக்கு ஏதாவது திருநெல்வேலி பற்றி ஒரு கனவுகள் இருக்கா? நீங்க ஏதாவது செய்யணும் ஏதாவது திட்டம் வச்சிருக்கீங்களா?
இல்லை, எனக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டம் வந்து ஐந்து நிலைகளும் உள்ள ஒரு பெருமையான மாவட்டம். அதில் வேலை பார்க்க நமக்கு வாய்ப்பு கொடுத்தே பெரிய விஷயம். அந்த அதில் எனக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த பால் வளம் வந்து கொஞ்சம் நிறைய இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தில் இன்னும் கொஞ்சம் நிறைய பால் வளத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம், ப்ரொக்யூர்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம். அது என்னுடைய ஒரு பாயிண்ட் அஜெண்டாவில் ஒன்று இருக்குது. அதே போல் மாற்றுத்திறனாளிகள் நலனில் இன்னும் கொஞ்சம் அக்கறை செலுத்தலாம். ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தலாம்.
அடிக்கடி ஜாதி மீதிய மோதல்கள், பள்ளி மாணவர்கள் மோதல்கள் நடக்குது. அதை தடுக்கிறதுக்கு ஏதாவது விழிப்புணர்வு?
கண்டிப்பாக விழிப்புணர்வு நிறைய ஏற்படுத்தப்படும். அதில் வந்து ஸ்கூல் லெவல் கமிட்டிஸை ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணி அவங்களுடைய சைக்கலாஜிக்கலாக அவங்களுக்கு மாணவர்கள் அந்த இளம் பதின் பருவத்தில் அவங்க ஏதாச்சும் தடை மீறி போகாமல், அவங்களுடைய பாதை மாறி போகாமல் என்னென்ன செய்ய முடியுமோ அதுக்கு எல்லா ஸ்டெப்ஸும் சிஸ்டமேட்டிக்காக எடுக்கும்.
சவுத்தில் அதிக அளவு கல்குவாரிகள் திருநெல்வேலியில் தான் இருக்கிறதாகவும், வட மாநில கேரளாவுக்கு அதிக அளவு கனிமம் எடுத்துக்கிறாங்க. விதிமீறி நிறைய குவாரிகள் இருக்கு, அடிக்கடி விபத்து நடக்குது. அதை கண்காணிக்கிறதுக்கு தீவிரப்படுத்துறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து விதிமீறல்கள் எதுவும் இருக்க அலோவ் பண்ண மாட்டோம். அப்படி இருந்துச்சுன்னா வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்.
இல்ல, கிட்டத்தட்ட வந்து பத்து டயருக்கு மேல உள்ள வாகனங்கள் வந்து அமைச்சரே சொன்னார், அது மீது நடவடிக்கை எடுக்க கூட அங்கேருந்து கொண்டு போகிறது இது பண்ணணும். தொடர்ந்து ராதாபுரம் பகுதியில் நீங்க அதிகமாக தொடர்ந்து நீங்க மனுநீதி நாளிலே நீங்க பார்க்கலாம், பொதுமக்கள் தொடர்ந்து ராதாபுரத்திலிருந்து தங்களுடைய மனுக்களை கொடுத்துட்டு வராங்க.
ஆர்
இதுவரை எந்த நடவடிக்கை இல்லை. அது எப்படி நீங்க எதிர்கொள்ள போறீங்க?
ஆர்டிஐ என்ற முறையில் எனக்கு மிக முக்கிய பொறுப்பு இருக்குது. அதில் ஏதாச்சும் வந்து விதிமீறல் இருந்தால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம்.
இந்த இந்த கனிம வளங்களை காக்கப்படும் புதிய மாவட்டத்தில் கனிம வளங்களை காக்க
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக
தொன்மை மாவட்டம் இறுதி அவர்கள் சார், தொன்மை மாவட்டம்னு சொன்னீங்க. ஐந்து இணைகள் இருக்கக்கூடிய மாவட்டம். இந்து சமய அறநிலையத்துறை பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்கீங்க. கோயில்கள் புனரமைப்பு இது மாதிரி இதுக்கெல்லாம் முக்கியத்துவம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது கொடுப்போம். அது வந்து நம்ம கலாச்சாரோட மிங்கிலான ஒரு விஷயம், அதை கண்டிப்பாக செய்வோம். Thank you thank you. இல்லை இல்லை டெய்லி இல்லை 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 உங்கள் இல்லை பத்திரிகை பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், நான் ஏதாச்சும் மீட்டிங்லேருந்து ஃபோன் எடுக்கலைன்னா நீங்கள் தயவுசெய்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் எப்படியா ரிப்ளை பண்ணுவேன் கண்டிப்பாக. Thank you.
Sir கொஞ்சம்
நான் சொல்லி கொடுத்துருக்கேன் ஃபுல்லாக நான்
இல்ல, நீங்க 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 வரீங்களே சொல்லிட்டாங்க சார்.
ஆ
சரியா இருப்பா சார், நீங்க வாட்ஸ்அப்ல போட்டோன்னே தொடர்பு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு உங்களோட நம்பரை சொல்லிட்டாங்க.
thank you.
Thank you sir.
நன்றி நன்றி. Thank you.
வாழ்த்துக்கள் sir. Thank you sir. Thank you sir.
சந்தோஷம். கோஆப்ரேட் பண்ணுங்கள்.
Definitely. Thank you sir.